தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் தீவிரவாத செயல்களை தடுப்பதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருச்சியில் மத்திய இணையமைச்சர் ஷோபா பேட்டி. திருச்செந்துறை கிராமத்தில் நிலம் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக மத்திய இணையமைச்சர் சோபா கரந்தலா ஜேஜி கலந்து கொண்டு பேசினார். பின்பு பொதுமக்களை சந்தித்து நில விவகாரம் குறித்து கேட்டறிந்தார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த 1950ஆம் ஆண்டு அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தில் வக்பு போர்டு இல்லை. ஆனால் 1954ஆம் ஆண்டு முதல் பிரதமராக இருந்த நேருவின் காலகட்டத்தில்தான் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அப்போது இந்தியாவில் 1000 ஏக்கர் நிலம் மட்டுமே இருந்தது. தற்போது இந்தியாவின் மூன்றாவது அதிக நிலங்களை வக்பு கொண்டுள்ளது. இந்தியாவில் 3.4 லட்சம் ஏக்கர் நிலங்கள் வக்புக்கு சொந்தம் என்கின்றனர். முஸ்லிம்களுக்கு சொந்தமான இடங்கள் என்றால் அதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்து கோவில்கள், மடங்கள், விவசாயிகள், பொதுமக்களின் நிலங்களை அவர்களுக்கு சொந்தம் என்றால் எப்படி ஏற்பது? குறிப்பாக திருச்சி திருச்செந்துறை சந்திரசேகர சுவாமி கோவில் உட்பட இடங்களை வக்பு சொந்தம் என்கின்றனர். இந்த கோவில் 1300 ஆண்டுகளுக்கு முன் ராஜராஜ சோழனின் தாத்தா பராந்தக சோழனால் கட்டப்பட்டது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்து விரோதி என்பதால் வக்பு வாரியத்தில் பாதிக்கப்படும் மக்களை கண்டு கொள்வதில்லை. இந்து ஆலய வருமானம் தேவை, இந்து ஆலயங்கள் தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். கோவிலுக்கு சொந்தமாக நகைகளை உருக்கி 500 கிலோ தங்க கட்டியை விற்க முயன்றனர். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த பின்னர் 200 கிலோ விற்பதாக சொல்கின்றனர். தமிழகத்தில் பாரத மாதா சிலை வைக்க முடியவில்லை. ராமேஸ்வரம் கபே வெடிகுண்டு சம்பவத்தில் தமிழர்கள் குற்றவாளிகள் என்று நான் சொல்லவில்லை. குற்றவாளிகள் பாகிஸ்தானில் இருந்து தமிழகம் வந்து பயிற்சி பெற்று இங்கிருந்து பெங்களூர் வந்து குண்டு வைக்கிறார்கள் என்றுதான் சொன்னேன். ஆனால் நான் தமிழர்களை பயங்கரவாதிகள் என்று கூறியதாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டால் நான் மன்னிப்பு கேட்டேன் என்றார். தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் தீவிரவாத செயல்களை தடுப்பதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்ற மாநிலங்களிலும் தீவிரவாதம் உள்ளதாகவும் குறிப்பிட்டார்.